அடுத்து துலாம் லக்னக்காரங்களுக்கு வந்து panavaravu அதிகமாக இருந்தால் அவங்க என்னென்ன பலன்கள்?
துலாம் லக்னம் இந்த யூடியூப் ராசின்னு சொல்லுவோம். அந்த காவடி பூஜையில இவங்க கலந்துக்கிறாங்க, இல்லை ஒரு காவடி செஞ்சு வீட்டில் வச்சு வழிபடுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த வருஷம் அந்த எட்டு திசைகளில் குங்குமத்தை மட்டும் ஒரு தொன்னையில கொட்டி வச்சுட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு வீடு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கும். உங்களுக்கு panavaravu தரக்கூடியவராக குரு பகவான் தான் வருவார். அப்போ வியாழக்கிழமை இவங்க பூஜை பண்றாங்க, வியாழக்கிழமை சுத்தமான நெய் தீபம் ஏற்றி இவங்க வழிபாடு பண்றாங்க அப்படின்னா சிறப்பான பலன்கள் உண்டு.
தனுசு லக்னக்காரங்களுக்கு panavaravu அதிகமாக இருந்தால் அவங்க என்னென்ன பரிகாரங்கள்லாம் செய்யணும்?
விளக்கு வச்சதுக்கு அப்புறமோ விளக்கு வைப்பதற்கு முன்போ வீடு துடைக்கக்கூடாது. நல்ல வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் தான் பண்ணணும். அதை பண்ணாலே இவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே இருக்கும். இப்போ பையனுக்கு ஸ்கூல்ல சேர்க்கணும், காலேஜில் சேர்க்கணும், எனக்கு பணம் வரணும், என்ன பண்ணணும்? இந்த மாதிரி அதை ஒரு கோரிக்கையாக எழுதி அந்த மஞ்சள் துணியில வச்சுட்டு
அடுத்து துலாம் லக்னக்காரங்களுக்கு வந்து panavaravu அதிகமாக இருந்தால் அவங்க என்னென்ன பலன்கள்?
துலாம் லக்னத்தை பொறுத்தளவில் நம்ம அட்சய லக்னத்திற்கு தான் பார்க்குறோம். இந்த துலாம் லக்னக்காரங்க ஒரு ஆவரேஜாக ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தாக இந்த காலகட்டங்களை அவங்க சமாளிச்சுடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அது இல்லாமல் அவங்க டெக்னிக்கல் லைனில் இருக்காங்க. இப்போது துலாம் லக்னம் இந்த யூடியூப் ராசின்னு சொல்லுவோம். புதுவுடை மூர்த்தி சார் வந்து அடிக்கடி அதை சொல்லுவார். இந்த யூடியூப் ராசி அப்படிங்கிறதுனால டெக்னிக்கலாக ஒரு சில விஷயங்களை இவங்க ரொம்ப டேலண்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மைகள்னா இந்த நேரம் இந்த வருடம் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதே இவங்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மைகளை தரும். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் கோவப்படுவாங்க மற்ற காலகட்டங்களை விட இந்த வருடம் அவங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். அதனாலேயே இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை அவங்க கொஞ்சம் கெடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ கொஞ்சம் நிதானமாக பேசுகிறாங்கன்னாவே அவங்களுக்கு நல்ல பலன்கள் நிறையவே உண்டு. செவ்வாய்க்கிழமை இவங்க தீபமேற்றி முருகனை வழிபடுறாங்க, முருகனுக்கு முருகனுடைய பாடல்களை கேட்குறாங்க, வேல்மாறல் படிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறைய உண்டு. சிவப்பு நிற மலர்களால் முருகனை அர்ச்சனை பண்ணி வழிபடுவது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே பிரியமாக இருக்கும். இன்னொன்று, காவடி பூஜை பண்ணுவாங்க. அந்த காவடி பூஜையில் இவங்க கலந்துக்கிறாங்க, இல்லை ஒரு காவடி செஞ்சு வீட்டில் வச்சு வழிபடுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த வருஷம் நல்ல பணவரவுக்கான வாய்ப்புகள் உண்டு. சாதகமான ஒரு சூழ்நிலைகளும் அவங்களுக்கு நிறையவே இருக்கும். இவங்க வந்து வீடு துடைக்கும் போது ஒரு கொஞ்சம் அந்த வீடு தொடச்சதுக்கப்புறம் சில இடங்கள்ல முக்கியமாக நான்கு அஷ்ட திசைகள்னு சொல்லுவோம். அந்த எட்டு திசைகள்ல குங்குமத்தை மட்டும் ஒரு தொன்னையில கொட்டி வச்சுட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு வீடு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கும். இவங்க எதுவுமே போட்டு துடைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்க வாசனை திரவியங்கள் எது வேணாலும் இது பண்ணிக்கலாம். அதில் பர்டிகுலராக குங்குமத்தை எட்டு திசைகளுக்கும் வைக்கிறாங்க அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருக்கும். இவங்க என்னைக்கு வீடு துடைக்கலாம்? இவங்க புதன்கிழமை என்னைக்கு வீட்டை துடைக்கிறாங்கன்னா இவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறைய உண்டு.
ம். Okay ma'am. செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கு வந்து விளக்கு போட்டு வழிபடணும்னு சொன்னீங்க.
உகந்த நாள்
அது வந்து எப்படி விடிய காலம்பற விடிய காலம்பற எந்திரிச்சு அவங்க பண்ணணுமா? இல்ல நம்ம பொழுது சாந் செவ்வாய் ஓரை.
செவ்வாய் ஓரையில பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு டு ஏழு, நைட்டு அதே மாதிரி எட்டு அப்படிங்கிற.
ரெண்டு தடவை பண்ணணும்.
ஆமா, காலையிலையும் இரவும் பண்றாங்க அப்படின்னா நல்லா இருக்கும்.
காலம்பறையும் நெக்ஸ்ட் விருச்சிகம் லக்னக்காரங்களுக்கு panavaravu அதிகமா வரதுக்கு அவங்க என்னென்ன பரிகாரம்லாம் செய்யணும்?
விருச்சக லக்னத்தை பொறுத்தளவுல இவங்க தான் வாழ்க்கையில ரொம்ப நமக்கு மட்டும்தான் கஷ்டங்கள் அதிகமாக இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க. அவங்க நிறைய பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கஷ்டத்துக்கு காரணங்கள் என்னன்னு தேடக்கூடியவங்களாகவும் இவங்க தான் இருப்பாங்க. ஒரே ஒரு புரிதல் மட்டும் அவங்களுக்கு இருக்கணும், கஷ்டங்களுக்கு காரணம் நாமளும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருந்ததுனாவே அவங்க வாழ்க்கையில ஜெயிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல சாதகமான ஒரு பலன்கள் அப்படிங்கிறது உண்டு. என்ன இதுல புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது, சரியான நேரத்தை இவங்க சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும். இவங்க அந்த கடந்த காலகட்டங்கள் நடந்த நிகழ்வுகளால அடிபட்டு அடிபட்டு நம்ம ஆயிரம் தடவை முயற்சி பண்ணிட்டோம், மறுபடியும் போய் முயற்சி பண்றதான்னு நினைப்பாங்க. பரவாயில்ல, பண்ணுங்க, இந்த வருஷம் பண்ணுங்க, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சாதகமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. உங்களுக்கு panavaravu தரக்கூடியவராக குரு பகவான் தான் வருவாரு. அப்போ வியாழக்கிழமை இவங்க பூஜை பண்றாங்க. வியாழக்கிழமை சுத்தமான நெய் தீபம் ஏற்றி இவங்க வழிபாடு பண்றாங்க அப்படின்னா சிறப்பான பலன்கள் உண்டு. இவங்க வந்து வீட்டில் கரு மஞ்சளை வச்சு வழிபடுவது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சளை வீடு துடைக்கிற தண்ணியில போட்டு வீட்டை தொடச்சிட்டு இவங்க வழிபடுறாங்கன்னா சாதகமான பலன்கள் நிறைய உண்டு. இவங்க வெள்ளிக்கிழமை வீடு துடைக்கலாம். வெள்ளிக்கிழமை தொடச்சா அவங்களுக்கு ஒரு செல்வ வளம் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. அதே போல இந்த மஞ்சள் அப்படிங்கிறது இவங்க உணவாகவும் எடுத்துக்கணும். அதே மாதிரி தினம் காலையில ஒரு ஸ்பூன் நெய்யை உணவாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். யாருக்காவது தானம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து வெள்ளை நிற வஸ்திரங்களை வாங்கி தானம் கொடுக்கலாம். சுவாமிக்கு வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னா மஞ்சள் நிற வஸ்திரங்களை இறைவனுக்கு சாற்றி வழிபாடு செய்யலாம். அது அவங்களுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்கும்.
அவங்க வந்து வியாழக்கிழமை வந்து பூஜை பண்ணணும்னு சொல்லி சொன்னீங்கல்ல. எந்த கடவுளுக்கு வந்து அவங்க வந்து பூஜை பண்ணணும் அதிகமா?
வியாழக்கிழமை அவங்களுக்கு மகான்களுடைய வழிபாடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
மகன்.
இப்போ வீட்டில் வந்து இன்னைக்கு நிறைய பேர் சாய்பாபா வழிபாடு பண்ணுறாங்க, நீம் கரோடி பாபா வழிபாடு பண்ணுறாங்க, இங்கே நம்ம சென்னையில் எடுத்துட்டோம்னா பாம்பன் சுவாமிகளை நிறைய வழிபாடு செய்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய மகான்களுடைய வழிபாடுகளை இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணுறது நல்லது. அவங்க பர்டிகுலராக பண்ணணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் படத்தை வச்சு வழிபாடு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே சாதகமான பலன்கள் உண்டு.
தனுஷ் லக்னம். தனுஷ் லக்னக்காரங்களுக்கு panavaravu அதிகமா வரும்னா அவங்க என்னென்ன பரிகாரங்கள்லாம் செய்யணும்?
பொதுவாக தனுசு லக்னக்காரங்க பரிகாரங்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இது பண்ணனா நடந்துடுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அவங்களுக்குள்ள இருக்கும். அதே சமயம் வித்தியாசமான யோசனைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எதையுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்ணோட்டத்தில் அணுகுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னா அவங்க பலமாக பிடிக்கக்கூடியவர் பைரவரை தான் அவங்க பலமாக பிடிக்கணும். அதுவும் கால பைரவரை அவங்க வழிபாடு செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. இப்போ வீட்டில் வந்து அவங்க வீட்டில் ஒரு நாய் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். அல்லது பக்கத்து வீடுகளில் நாய் வளர்க்குறாங்கன்னா அந்த நாயை கொஞ்சம் இவங்க கொஞ்சம் பாசமாக அந்த நாய்க்கு உணவு இட்டு பார்த்துக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறைய இருக்கும். இவங்க வந்து அந்த நாய் வாகனத்துக்கு உரியவரான பைரவரை வழிபாடு பண்ணும்போது இவங்க, ஏன்னா பைரவர் படத்தை பெரும்பாலும் வீடுகளில் வைக்க மாட்டாங்க. ஆனால் பைரவர் படத்தை வச்சு வழிபாடு செய்யலாம், அதுக்கான அமைப்புகள் உண்டு. அதுவும் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வச்சு இவங்க வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னாலும் இவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே உண்டு. சரி, இவங்க வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கருப்பு நிற குண்டுமணி கிடைக்கும். இந்த குண்டுமணியிலே கருப்பு சிவப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம், பிள்ளையார் கண்ணன் கூட சொல்லுவாங்க. அதுலேயே முழுமையான கருப்பு நிற குண்டுமணிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த கருப்பு நிற குண்டுமணிகளை ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு இவங்க அடிக்கடி புழங்கக்கூடிய இடத்துல வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க அல்லது சாமி படத்துக்கிட்ட வச்சு வழிபடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறைய கிடைக்கும். இல்லை எனக்கு கருப்பு மணிகள் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மிளகு, அந்த மிளகை வந்து ஒரு பவுலில் போட்டு அவங்க பூஜை ரூமில் வச்சு அந்த மிளகை வந்து மிளகு கலந்த பால், கல்கண்டு பாலோ அல்லது மிளகு கலந்த பொங்கலோ இவங்க பிரசாதமாக செஞ்சு வழிபாடு செய்கிறாங்க, அந்த இறைவனை கும்பிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறைய இருக்கும். அவங்க வீடு துடைக்கும் போது அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா அவங்க மஞ்சளை அதிகமாக பயன்படுத்திக்கிறது, அவங்க உணவாக எடுத்துக்கிறதும் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதோடு இல்லாமல் இவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீடு துடைக்கிறாங்கன்னா இவங்களுக்கு சாதகமான பலன்கள் வரும். ஆனால் செவ்வாய்க்கிழமை விளக்கு வச்சதுக்கு அப்புறமோ விளக்கு வைப்பதற்கு முன்போ வீடு துடைக்கக்கூடாது. நல்ல வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் தான் பண்ணணும். அதை பண்ணாலே இவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே இருக்கும்.
நீங்க பைரவரை வந்து அவங்க வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ம்.
எந்தெந்த நாட்களை வந்து பைரவரை வந்து அவங்க வழிபடணும்?
அவங்க பைரவர் வழிபாடு சனிக்கிழமை பண்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அஷ்டமி வழிபாடு பண்ணாலும் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட்
ஏன்னா பைரவருடைய ஆகர்ஷண சக்திகள் அந்த அஷ்டமி அன்னைக்கு அதிகமாக இருக்கும். அப்போ அஷ்டமி அன்னைக்கு, அது அஷ்டமிங்கிறது பைரவருக்கு உகந்த நாள். அப்போ அஷ்டமி அன்னைக்கு வழிபடுறாங்கன்னா அவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே இருக்கும்.
அடுத்து மகர லக்னம். மகர லக்னக்காரங்களுக்கு வந்து panavaravu அதிகமா வர்றதுக்கு அவங்க என்னென்ன பரிகாரங்கள்லாம் பண்ணணும்?
ஆஹ் மகர லக்னக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் நிறைய நெருக்கடிகள் இருந்தது.
வருமானம் வந்திருக்கும், ஆனா அதனுடைய தேவைகள் அதை விட அவங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எது பேசினாலும் பிரச்சனையாகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளும் மகர லக்னத்துக்கு உண்டு. அப்போ கொஞ்சம் அமைதியாக தான் இவங்க எந்த ஒரு செயலையுமே செய்யணும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க பொதுவாக மனசுக்குள்ள தியானம் செய்வது ரொம்ப நல்லது. வாய் விட்டு ஒரு ஸ்லோகம் படிக்கிறத விட மனசுக்குள்ள தியானம் பண்றாங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையில அவங்க எழுந்து அவங்க வழிபடக்கூடிய தெய்வம் என்னவா இருக்கும் அப்படின்னா குபேரலட்சுமியை இவங்க வழிபாடு பண்ணலாம். குபேரலட்சுமியை வச்சு அவங்க சில்லறை நாணயங்களை நிறைய வச்சு அவங்க கண் பார்வையில எதையுமே ஒரு கண்ணாடி பவுல்ல போட்டு வச்சாதான் அதனுடைய வைப்ரேஷன் ரொம்ப நிறைய இருக்கும். அந்த மாதிரி சில்லறை நாணயங்களை வச்சு இவங்க வழிபாடு பண்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. இவங்க என்னைக்கு வீடு துடைக்கலாம்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வீடு துடைக்கலாம். இவங்க பெரும்பாலும் கருங்குவளை மலர்களால அந்த இறைவனை அர்ச்சனை பண்றாங்க, அல்லது கருங்குவளை மலர்கள் அதிகமா பயன்படுத்துறாங்க. இந்த வாசல்ல கூட இந்த கவ கருங்குவளை மலர்களை கவசம் மாதிரி இப்ப நம்ம ஆஹ் வா மா மா இலை வந்து கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த கருங்குவளை மலர்களை அந்த வாசல்ல கட்டி விட்டாலும் அவங்களுக்கு பாசிட்டிவான எனர்ஜி நிறையவே இருக்கும். அதை அவங்க அதிகமாக பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஜாதிக்காய்னு ஒன்று உண்டு. அந்த ஜாதிக்காயை இவங்க அந்த வீடு துடைக்கிற தண்ணியில போட்டு அதை தொடச்சிக்கிட்டு வந்தாலும் அவங்களுக்கு நல்ல பலன்கள் நிறையவே உண்டு.
கும்ப லக்னக்காரங்களுக்கு வந்து panavaravu அதிகமா வர்றதுக்கு அவங்க என்னென்ன பரிகாரம்லாம் பண்ணணும்?
இயல்பா கும்ப லக்னக்காரங்க வீட்டுல கட்டாயம் கும்ப கலசம் வைக்கிறது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மகர லக்னக்காரங்களும் கும்ப கலசம் வச்சு வழிபாடு செய்யலாம். அதுல இந்த கும்ப லக்னக்காரங்க வீட்டுல கும்பம் வைக்கணும், உண்டியல் கண்டிப்பா வைக்கணும். அவங்க உண்டியல் வச்சு அந்த சில்லற நாணயங்களை அதுல போட்டுக்கிட்டு வந்தாலுமே அவங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. அதே மாதிரி அவங்க வந்து பொருளாதாரத்துல அவங்களுடைய தேவைகள் இன்னும் அதிகமாகறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அவங்க வந்து மஞ்சள் நிற வஸ்திரத்துல ஜவ்வாது கொஞ்சம் தடவிட்டு அவங்க ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும், அவங்களுடைய அந்த கடன் நிவர்த்தி ஆகணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க அந்த மஞ்சள் வஸ்திரத்தை வியாழக்கிழமை அன்னைக்கு ஜவ்வாது தடவி யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அதுக்கு அந்த பணத்துக்கு அவங்க பேரை சொல்லி அதுல ஒரு பணத்தை எடுத்து வச்சு முடிஞ்சு வச்சுட்டாங்கன்னா அவங்களுடைய அந்த பண தேவைகள் பூர்த்தி ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பையனுக்கு ஸ்கூல்ல சேர்க்கணும், காலேஜில் சேர்க்கணும், எனக்கு பணம் வரணும், என்ன பண்ணணும்? இந்த மாதிரி அதை ஒரு கோரிக்கையாக எழுதி அந்த மஞ்சள் துணியில வச்சுட்டு அதுல ஒரு நாணயங்களை எடுத்து கங்கணம் கட்டுவாங்க. காப்பு கட்டுதல் அப்படின்னு சொல்றது. நம்மளுடைய வேண்டுதலை சொல்லி அந்த வேண்டுதலுக்காக அந்த மஞ்சள் துணியில முடிஞ்சு வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த இந்த விரைவில் அது நிறைவேறும், அந்த வேண்டுதல் அவங்களுக்கு சீக்கிரமா நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அது எவ்வளோ பெரிய பண பொருளாதார தேவையாக இருந்தாலும் சரி, யார் மூலியமாவது அந்த பொருளாதார தேவைகள் அவங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா இவங்க வாயை விட்டு கேட்கக்கூடாது.
கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் அவங்க தேவைகளை இவங்க எழுதி கொடுக்குறாங்கன்னா அது அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ அந்த காலத்துல எல்லாம் லெட்ரு போட்டு ஒரு விஷயத்த கேட்பாங்க. அந்த மாதிரி WhatsAppல மெசேஜ் பண்ணுறது கூட வாய்ஸ் நோட்டில் அனுப்புனா அது பிரச்சனையாகும். அதே டைப்பிங்கில் அனுப்புனா அவங்களுக்கு சாதகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இவங்க தேவைகளை வாயில கேட்காம கையால் எழுதி கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே உண்டு. இவங்க சனிக்கிழமை அன்னைக்கு வீடு துடைக்கலாம். இவங்களும் நீல நிற மலர்களை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி காகத்துக்கு உணவு வைக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். ஏன்னா சனியுடைய இந்த கும்ப ராசிக்கு லக்னத்திற்கு அதிபதியே சனி பகவான் தான். அப்போ சனி இவங்க ராசியிலேயே பயணிக்கிறதுனாலையும் அடுத்து அவங்களுடைய பயணம் மீன ராசிகளில் பயணிக்கிறதுனால அவங்களுக்கு அந்த சனி பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னா காகத்துக்கு அவங்க உணவு வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே உண்டு.
ம். Okay ma'am. இந்த காப்பு கட்டுறது பத்தி நீங்க சொன்னீங்களா? அது வந்து எந்த கிழமை வந்து அவங்க கட்டணும்?
வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்க கட்டணும்.
கட்டணும்.
அவங்க வேண்டுதல்களை வியாழக்கிழமை அன்னைக்கு தான் வைக்கணும்.
மீன லக்னக்காரங்களுக்கு வந்து panavaravu அதிகமா வர்றதுக்கு அவங்க என்னென்ன பரிகாரம்லாம் பண்ணணும்?
பொதுவாக மீன லக்னத்திற்கு நிறைய தேவைகள் இருக்கும் இந்த நேரத்தில். அவங்களுடைய பொருளாதார தேவைகள் வந்து அவங்கள சுற்றி உள்ளவங்களுக்காகவும் இவங்க கொஞ்சம் சமாளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பாங்க. இவங்க அடுத்தவங்களுக்கு ஓடி ஓடி உதவக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதனாலேயே இவங்களுக்கு கொஞ்சம் தேவைகள் அதிகமாகவும் இருக்கும். அப்போ பொருளாதாரத்தை இவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் பெருக்க முடியும். அதுவும் முருகனுடைய அனுகிரகத்தோட தான் அதை பெருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணணும், பழனி முருகன் போட்டோவை வீட்டில் வச்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வரளி மலர்களால் அல்லது செம்பருத்தி மலர்களால் அவங்க முருகனை அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். மாதுளை முத்துக்களை வந்து அவங்க அதிகமாக பயன்படுத்துறது நல்லது. சுவாமிக்கு படைக்கிறதுனா கூட மாதுளை முத்துக்களை தனியாக உதுத்து வச்சு அவங்க படைக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. இவங்க வந்து அந்த ஜவ்வாது அத்தர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பொருட்களை வந்து அதை மட்டும்தான் பயன்படுத்தணும்.
ம்.
சென்ட் எல்லாம் பயன்படுத்தக்கூடாது. மீன ராசிக்காரங்க சென்ட் பயன்படுத்தினாங்கன்னா பிரச்சனையில மாட்டுவாங்க. அப்ப சென்ட் பயன்படுத்தாம இருக்கிறதே அவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அவங்க வாசனைக்கு அவங்களுக்கு வேணும்னா ஜவ்வாது பயன்படுத்திக்கலாம், அத்தர் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இறை வழிபாடு முருகனுடைய நாமத்தை சொல்வதே இவங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். முருகான்னு கூப்பிட்டாலே போதும், இவங்களுக்கு panavaravu ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. அதனால இயல்பா இவங்களுக்கு இலகுவாக ஒரு விஷயத்த ஹார்ட் ஒர்க் இவங்களுக்கு நல்லா இருக்குமா, ஸ்மார்ட் ஒர்க்கு நல்லா இருக்குமானா ஸ்மார்ட் ஒர்க் தான் இவங்களுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப டேலண்டா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா இந்த நேரத்துல சனி பகவானுடைய தொடர்பும் இவங்களுக்கு இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக பயணிக்கணும். அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களாக இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா நிதானமாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த வருடத்தினுடைய பலனும் பரிகாரமும்.
இப்போ வந்து என்னென்ன இந்தந்த லக்னக்காரங்களுக்கு panavaravu வர்றதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டோம். எங்களுக்கு வந்து லக்னம் தெரியல, ராசி தெரியல, பட் எங்களுக்கு panavaravu அதிகமா வரணும் அப்படின்றவங்களுக்கு ஏதாச்சும் parigaram காமனா இருக்கா?
கண்டிப்பா உண்டு. ஏன்னா பொதுவான பணவரவுக்கான வாய்ப்புகள் நிறைய விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். இதுல முக்கியமா என்ன பண்ணணும், அவங்க பணம் தேவைன்னா அந்த தேவைக்கு வந்து நியாயமான வழியில அவங்க பணத்தை பெறதுக்கு முயற்சி பண்ணணும்.
குருட்டு அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது அது ஒரு வித்தியாசமான ஒரு வருடம்னு சொல்லலாம். ரெண்டு ரெண்டு நாலு சம்மந்தப்படக்கூடியது. நம்ம வருஷத்தை மட்டும்தான் எடுத்துக்கிறோம், மாதங்களையும் தேதியையோ எடுத்துக்கிறது இல்லை. ரெண்டுங்கிறது சந்திரன், ரெண்டுங்கிறது சந்திரன், நாலுங்கிறது ராகு. இரண்டு சந்திரனும் ஒரு ராகும் இணையக்கூடிய வருடம் இது. அப்போ சந்திரன்னாவே எப்போதுமே ஆசுலேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ராகுங்கிறது அதை பிரம்மாண்டப்படுத்தும். ஒரு நிகழ்வு இந்த ஷேர் மார்க்கெட்ல எல்லாரும் சம்பாதிக்கிறாங்களே, நம்மளும் போட்டா என்னன்னு போட வைக்க சொல்லிடும். லாட்ரி டிக்கெட்ல எல்லாருக்குமே விழுகுது, நம்மளும் லாட்ரி டிக்கெட் வாங்கினா என்னன்னு கே தோண வைக்கும். ஒரு லட்ச ரூபா கட்டுங்க, மாசம் இருபதாயிரம் கிடைக்கும், நம்மளும் கட்டலாமே, இருபதாயிரம் கிடைக்குமே அப்படின்னு என்ன வைக்கும். அப்ப இந்த மாதிரியான நிகழ்வுகளை நம்ப கூடாதுங்கிறது ஒண்ணு. நியாயமான வழியில அந்த பொருளாதாரத்தை சேர்க்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது இன்னொன்னு. அப்போ எல்லாருக்குமே ஒரு வீட்டில் ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் இருக்கணும், பொருளாதார தேவைகள் பூர்த்தி ஆகணும்னா முக்கியமா அந்த குடும்பத்துல சாயந்தர நேரத்துல சண்டை போடாதீங்க அப்படிங்கிறது தான். தகாத வார்த்தைகள், கோபமான வார்த்தைகள்லாம் அந்த சாயந்தர நேரத்துல இருக்கக்கூடாது வீட்டில். அது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த நேரம், சாயரட்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாயரட்சை நேரையிலையும் விடிய காலத்துல அந்த பிரம்ம முகூர்த்த வேலையிலையும் எல்லா பனிரெண்டு லக்னக்காரங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க எழுந்து வீட்டில் தீபம் ஏற்றி இறை பிரார்த்தனையோட அன்னைக்கு நாளை தொடங்குறாங்க, அன்னைக்கு நாளை முடிக்கிறாங்க. ஏன்னா ஒரு பகல் பொழுதை தான் அன்றைய நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப காலை சூரிய உதயத்திற்கு முன்பும் சாயந்தரம் சூரியன் அஸ்தமனத்திற்கு பின்பும் வீட்டில் கெட்ட வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாது, தகாத வார்த்தைகளை பேசக்கூடாது. இறை சிந்தனையோட இறை வழிபாட இந்த பிரம்ம முகூர்த்த வேலை சாயரட்ச நேரம்னு சொல்லக்கூடிய விடிய காலையில யார வீட்டுல விளக்கு எரியறதோ அந்த வீட்டுல கண்டிப்பா மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. க இது எல்லாராலையும் முடியக்கூடிய ஒரு parigaram தானே, இதை எல்லாருமே பண்ணலாம். அதே மாதிரி வீட்டுல ஒரு நல்ல நறுமணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கணும். நீங்க கற்பூரம், பச்சை கற்பூரம் பயன்படுத்தினாலும் சரி, ஏலக்காய் பயன்படுத்தினாலும் சரி, அல்லது நீங்க ஜவ்வாது பயன்படுத்தினாலும் சரி, இன்னைக்கு கெமிக்கல் செண்டுகளை பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறதையும் பதிவு பண்றோம். அந்த மாதிரி நல்ல ஒரு விஷயங்களை பதிவு பண்ணுங்க. எல்லாருமே வீடு துடைக்கும் போது ஒரு கைப்பிடி கல்லுப்பை போட்டு கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சளை போட்டு வீடு துடைக்கிறோம் அப்படின்னா அதனுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அப்போ வாரத்தில் ஒரு நாளாவது வீடு தொடச்சிட்டு இந்த வாசனை பொருட்கள் எல்லாம் வீட்டில் பயன்படுத்தி கொஞ்சம் நம்ம நல்ல ஒரு நறுமணத்தோட ஒரு இடத்த பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நமக்கு உண்மையிலேயே அந்த மகாலட்சுமியோடைய அனுகிரகம் ரொம்பவே உண்டு. அதே மாதிரி வாசல் படி சுத்தம் செஞ்சுட்டு அங்கே மஞ்சள் குங்குமம் வைக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும்.
அவங்க கும்பிட வேண்டிய கடவுள் வந்து மகாலட்சுமியை தான் வழி பண்ணுமா இல்ல?
அப்படின்னு கிடையாதுங்க. பொருளாதாரத்துக்கு இப்போ நம்ம சொன்ன தேவதைகள் யாரை வேணாலும் அவங்க பிடிக்கலாம்.
முக்கியமா அவங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணாலே போதுமானது.
இந்த மாதிரி நம்ம கூட இருந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் வந்து என்னென்ன parigaram இருக்கு, உங்க வீட்டுக்கு வந்து panavaravu வரணும்னா நீங்க எந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும், எந்த கடவுளை வந்து கும்பிடணும் அப்படின்றது வந்து ரொம்ப அழகா வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு வந்து லக்னம் தெரியாது, ராசி தெரியாது, பட் எங்களுக்கு எப்படி panavaravu வருது அப்படின்றதுக்கு ஒரு நல்ல வழியை வந்து இன்னைக்கு நம்ம கூட இருந்து சொன்னாங்க. ரொம்ப நன்றி மேம். Thank you.
நன்றி.